என் பெயர் முத்துராமன். எனக்கு பூர்வீகம் கரூர். பஸ் பாடியில் வர இப்போ பார்ட்டிகளை கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஒரு 10 பேர் போகிற மாதிரி ஒரு வண்டி வாங்கலான்னு ஒரு அபிப்பிராயப்பட்டேன். 1999-ல இந்த வண்டியை முதல்ல நான் இதில் பார்த்தேன், திருச்சியில் பார்த்தேன். திருச்சியில் டிவிஎஸ் இது ஆனைமலை ஏஜென்சிஸ் தான் இந்த வண்டிக்கு டீலரு. ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ்ன்னு சொல்லி கல்கத்தாவில் இருக்குது. இதோட கம்பெனி தயாரிப்பு வந்து கல்கத்தாவில். அப்போ இந்த வண்டியை பற்றி விசாரித்து பார்க்கும்போது 10 பேர் 12 பேர் போகிறதுக்கு அப்போ வந்து 99-ல இது வந்து சிறப்பான வண்டியாக அமைஞ்சிருந்தது. அப்போ சரின்ட்டு தான் இப்போ திருச்சியில் ஆனைமலைஸில் விலை கேட்டபோது 2,75,000 ரூபா சொன்னாங்க. அப்புறம் அவங்க புது வண்டியை மாடல் விட்டு இது பண்ணுறதுனால எடுத்தீங்கன்னா 15 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்து நான் வந்து 2,60,000 ரூபாய்க்கு அப்போ கேஷ் கொடுத்து எடுத்தேன். எடுத்து அப்புறம் அதுக்கு வண்டிக்கு வந்து எனக்கு வந்து கரெக்டான பார்ட்டியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு டிரைவர் தனியாக செட் ஆகலை. அதனால சரின்ட்டு இந்த வண்டியை வந்து பர்சனல் யூஸுக்கு, வேறு ஃபேமிலி யூஸுக்கு, அப்புறம் கடையிலேருந்து ஜாமான் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கடை ஸ்டாஃபே வச்சு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி இப்போ இந்த வண்டியை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.